இந்த போர்வெல் என்ன பார்க்க போகிறோம்னா, எது காலி சரம் எது தண்ணீர் சரம் கண்டுபிடிப்பது பாருங்கள். முதல்ல தேங்காயை வச்சு ஒவ்வொரு சரமாக தேடிக்கிட்டு போகணும். தேடிக்கிட்டு போனோம்னா அந்த சரத்துக்கு நேராக வரும்போது கோடு போட்டுக்கணும். கோடு போட்டுக்கிட்டோம்னா எல்லா சுற்றிலும் இருக்கிற எல்லா சரத்தையும் கோடு போட்டு, அப்புறம் இன்னொரு மெத்தட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மெத்தட் மூலியமாக தண்ணீர் இருக்கிற சரம் எது, தண்ணீர் இல்லாத சரம் எது அப்படின்னு ஒரு சின்ன ட்ரிக் சொல்லித்தரேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பாருங்கள். முதல்ல சரத்தை கொடிகாலை கண்டுபிடிப்போம். இந்த சுற்றி இருக்கிற போர் பாயிண்டோட கொடிகாலை கண்டுபிடிப்போம். பொறுமையாக நடந்து பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம உண்மைத்தன்மையை அறிய முடியும். நல்லா கடைசி வரைக்கும் பாருங்கள். அதில் சரி நிறைய ட்ரிக்ஸ் இருக்குது, நிதானமாக பாருங்கள். பொறுமையாக அடுத்தடுத்து போகிற சரத்தை பொறுமையாக பார்க்கணும். பாருங்கள், இதுக்கு நேராக ஒரு சரம் இருக்குது, இதுக்கு நேராக ஒரு சரம், இதுக்கு நேராக ஒரு சரம், அடுத்தது இதுக்கு நேராக ஒரு சரம். பாருங்கள் இந்த சரம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா உத்து கவனித்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முழுசாக பாருங்கள். இன்னும் வீடியோ முக்கால்வாசி பகுதியில் ஒரு ரகசியம் சொல்லி தந்திருப்பேன், அதை கரெக்டாக கவனிங்க. கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகாது. எது காலி சரம் எது தண்ணீர் சரம்னு தெளிவாக கண்டுபிடிச்சிக்கலாம். உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக செஞ்சு காட்டினா தான் புரியும்ட்டு நான் ஒரு போர்லேயே போய் நின்று உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வார்த்தையால் சொன்னால் அது புரிஞ்சிக்க முடியாதுன்னா வீடியோவை போட்டு உங்களுக்கு புரிய வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி தந்தால் தான் உங்களுக்கு புரியும். இது வார்த்தையால் சொல்லி நிரூபிக்கிற ஒரு வீடியோ இல்லை, இது செயல்முறையில் காட்டி தான் இந்த வீடியோ உங்களுக்கு புரிய வைக்க முடியும். பாருங்கள், அப்படியே முதல்ல எல்லா கொடிகாலையும் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் எது எம்டி லேயர் எது வாட்டர் லேயர், அதாவது எது தண்ணி போகிற சரம் எது தண்ணி போகாத எம்டி சரம்னு கண்டுபிடிச்சிக்கலாம். எல்லா சரத்தையும் தேடி கண்டுபிடிச்சி கோடு இழுத்தாச்சு. இன்னும் ஒரு சரம் பாக்கி, அந்த சரத்தையும் கோடு இழுத்துட்டுட்டு அப்புறமே காலி சரம் எது நல்ல சரம் எதுன்னு தண்ணி சரம் எது இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம்.
பாருங்க, அவ்வளோதான், குச்சி கீழே போட்டாச்சு. இப்போ எது எது தண்ணீர் உள்ள சரம், எது எது தண்ணீர் இல்லாத சரம் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த கையை, லெஃப்ட் கையை கரெக்டாக கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ். லெஃப்ட் கையில் தான் விஷயமே இருக்குது. லெஃப்ட் கையை கவனிச்சிங்கனாலே நான் என்ன அதில் தான் நீரோட்ட சரத்தை உண்மைத்தன்மையை அறிய முடியும். லெஃப்ட் கையை எந்த நேரத்தில் எங்கே பயன்படுத்துகிறேன், எப்படி பயன்படுத்துகிறேன்னு பாருங்கள். இந்த கையை பாருங்கள். லெஃப்ட் கையில் நல்லா கையை விரித்து வச்சுக்கணும். கையை விரிச்சுக்கிட்டு அப்படியே பொறுமையாக நடந்து போயெல்லாம் தேங்காய் தூக்கக்கூடாது. நின்ன இடத்துலேருந்து காலை கொஞ்சம் கொஞ்சமாக மூவ்மெண்ட் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக மூவ்மெண்ட் பண்ணோம்னா கரெக்டாக தண்ணி இருக்கிற இடம். அந்த லெஃப்ட் ஹேண்டை கையை நல்லா கவனிங்க. கையை நல்லா 5 விரல்களும் நீண்டு இருக்கணும். நீண்டு இருந்தால் தான் தண்ணீர் இருக்கிறத உறுதிப்படுத்த முடியும். தண்ணீர் இருந்தால் அந்த கை விரிச்சு இருக்கும்போது அந்த தேங்காய் கரெக்டாக அக்யூரேஸாக சொல்லும். பாருங்க, இதில் தண்ணீர் இல்லை. கை விரித்து வச்சு தேங்காய் ஏந்திரிக்கல, அப்போ இதில் தண்ணீர் இல்லை. இப்போ பாருங்கள், கையை மடக்கிறேன் பாருங்கள். மடக்குனா கையை நல்லா இறுக்கி மடக்குனோம்னா எழுந்திரிக்கும் பாருங்கள். இப்போ பாருங்கள், அதே இடத்துல தான் நிற்கிறேன். கையை மடக்குனா எழுந்திரிக்குது. இது எம்டி சரம். என்ன நல்லா கவுத்து கவனிங்க, இது எம்டி சரம். கையை மடக்கிக்கிட்டு முள்ள கால் எடுத்துகிட்டு போனோம்னா உறுதியாயிடுச்சு. இது எம்டி சரம். கை மடக்கி எழுந்திருக்கிற எந்த ஒரு லேயரும் எம்டி சரம். தண்ணி இருந்தாலும் எழுந்திரிக்கும், தண்ணி இல்லைனாலும் எழுந்திரிக்கும் கை மடக்கி இருந்தால். இது அடுத்தது கையை, லெஃப்ட் கையை மெயினாக கவனிங்க. லெஃப்ட் கையை கவனிச்சிங்கன்னா நீட்டி இருக்குது. ரைட். அப்போ இதில் தண்ணி 100% இருக்குது. இந்த சரத்தில் தண்ணீர் இருக்குது. மறுபடியும் பாருங்கள், கையை கவனிங்க. கை நீண்டிருந்து இந்த தேங்காய் எழுந்துருச்சுன்னா கண்டிப்பாக அதில் நீரூற்று இருக்கும். 100% உண்மை. நீங்கள் வேணாலும் செக் பண்ணி பாருங்கள். ஒரு பாயிண்ட் அந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள் நான் சொல்கிறது உண்மையாக இல்லையான்ட்டு. அதுக்கப்புறம் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இதை பற்றின வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் அதுக்கும் ஒரு வீடியோ போடுறேன். பாருங்கள், அந்த கையை நீட்டிக்கிட்டு இருக்கும்போது தேங்காய் எழுந்திரிச்சால் அந்த சரம் நீரூற்றுள்ள சரம். அந்த கை மடக்கிட்டு இருக்கும்போது இப்போ பாருங்கள், அடுத்தது பாருங்கள், கை நீட்டிகிட்டு தான் கொண்டு வரேன். இந்த சரத்தில் தேங்காய் எழுந்திரிக்காது. இது அந்த எம்டி சரத்தில் ஜாயிண்ட் ஆன சரம் அது. இப்போ நல்லா பாருங்கள், இந்த கையை மடக்கி நீட்டி வச்சுக்கிட்டு தேங்காய் எழுந்திருக்கலையா? இப்போ மறுபடியும் நல்லா ஒத்து கவனிங்க.
கையை மடக்கிட்டேன். இப்போ பாருங்கள், அதே இடத்துல தான் நிற்கிறேன். கையை மடக்கிட்டு காலை மெல்ல நவுத்தி கொண்டு போனோம்னா அந்த சரத்துக்கு நேராக போகும்போது எழுந்திருக்குது. அப்போ இது காலி சரம். இதுதான் இதனோட உண்மைத்தன்மை. காலி சரம். கை மடக்கினோம்னா எழுந்திரிச்சிச்சின்னா அது காலி சரம். கை நீண்டிகிட்டு இருக்கும்போது எழுந்திரிக்கணும், அதுதான் தண்ணீர் சரம். இப்போ இந்த போர்வெல்லில் ஒரு சரம் வந்து காலி சரம் இருக்குன்னு உறுதியாயிடுச்சு. பாருங்கள், கையை கவனிங்க. மெயினாக லெஃப்ட் ஹேண்டு கையில் தான் விஷயமே இருக்குது. அதுதான் காலி சரம் எது நல்ல சரம் எதுன்னு 100%. இது மட்டும் போதாது ஃப்ரெண்ட்ஸ், சிந்தனை மெயினாக சிந்தனை எங்கேயோ வச்சுக்கிட்டு இந்த மாதிரி செஞ்சோம்னாலும் தேங்காய் எழுந்திருக்காது. அப்படி எழுந்திரிச்சாலும் உண்மைத்தன்மை அறிய முடியாது. நம்ம பாயிண்ட் செக் பண்ணும்போது துல்லியமாக கவனம் ஃபுல்லாக போர் பாயிண்டில் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும். இது பாருங்கள், இதெல்லாம் தண்ணீர். இந்த கொடியில் கொஞ்சம் நீரோட்டம் நல்லாவே ஓடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.